முன்னாடி அந்த கிஃப்டை நான் எப்படி கொடுக்க போறேன்னு சொல்லிடுறேன்.
என்ன பண்ணிட்டு இருக்க?
நீ எங்க போன என்ன விட்ட?
ஃபர்ஸ்ட்டுங்க இன்னும் விளாக்ல கேம் பண்ணதே இல்லை, டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாங்க. கேம் பார்க்கலாம். மேரேஜ் ஃப்ரேம் பின்னாடி பாரு.
இல்லை, நீ ஹாப்பி இல்லை, எனக்கு தெரியுது. ஹாய் கைஸ், நாங்கள் தான் உங்கள் டாம் ஜெரி கப்பிள்ஸ். இந்த விலாக் ரொம்ப ஸ்பெஷலான விலாக். எங்கள் சேனலில் இது வரைக்கும் இந்த விலாக் போட்டிருக்கவே மாட்டோம். ஏன்னா இது ஒரு வாட்டி தான் போட முடியும். அந்த மாதிரி ஒரு விலாக் இது. இந்த ஒரு விலாக் எப்படின்னா எல்லாருக்குமே ஒரு பெரிய சர்ப்ரைஸ். எனக்காக இருக்கட்டும், எனக்குமே எனக்காக இருக்கட்டும், டாம்க்காக இருக்கட்டும், பார்க்குற உங்களுக்காக இருக்கட்டும், இதெல்லாமே ஒரு பெரிய சர்ப்ரைஸான வீடியோ தான். அந்த சர்ப்ரைஸை வந்து சாதாரணமாக சொல்லக்கூடாதுன்றதுக்காக டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும்னு பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்ன்றே டாம் பக்கத்தில் வச்சுட்டு பண்ணுறேன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இன்றைக்கி என்னோடய அதிர்ஷ்டவசம் டாம் வெளியே போயிருக்காங்க. என்னை விட்டு அதிகமாக வெளியே போக மாட்டாங்க. என்னை விட்டுட்டு தனியாக ஃபஸ்ட்டு போக மாட்டாங்க. இன்றைக்கி என்னமோ அதிசயமாக வெளியே போயிருக்காங்க. அந்த டைமில் தான் நான் இந்த வேலையெல்லாம் பார்த்து வச்சுருக்கேன். காலையிலேயே குளிச்சுட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டேன். ஓகே, அதுக்கு முன்னாடி அந்த கிஃப்டை நான் எப்படி கொடுக்க போகிறேன்னு சொல்லிடுறேன். இந்த வீட்டுக்குள்ளே இருந்தாலும் அந்த கிஃப்டை ஒழிச்சு வச்சுருக்கேன். ஒரு ஒரு லெட்டரில் வந்து அது எங்கே இருக்குன்றத நான் க்ளூவாக கொடுத்துருப்பேன். டாம் வந்து அதை தேடி எடுக்க போகிறாங்க. அவங்க கொஞ்ச நேரத்தில் வந்துட்டாங்கன்னா கேமராமேனை கூப்பிட்டுட்டு நம்ம அழகாக அந்த வீடியோ ஷூட் பண்ணிடலாம். அது என்ன சர்ப்ரைஸ்னு வெயிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக தமிழ் பார்த்து தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இந்த மாதிரி யாருன்னா சர்ப்ரைஸ் பண்ணியிருப்பீங்களான்னு தெரியல. ஆனால் நான் ஃபஸ்ட் டைம் பண்ணணும், இப்படி தான் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் நான் வேறு மாதிரி ஆசைப்பட்டேன். பட் இப்படி போய் முடிஞ்சிருச்சு. சரி, டாம் வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
Fifteen minutes later.
என்ன பண்ணிட்டு இருக்க?
நீ எங்கே போன என்ன விட்ட?
ஷூட் பண்ணுறதுக்காக கேமராமேன் கூட்டு போய் போயிட்டு இருக்கேன். நீ என்ன பண்ணிட்டு இருக்க? மைக்லாம்
இப்படி வா, பிளாக்காக இருக்கு, இப்படி வந்துரு. இன்னைக்கு ஒரு கேம் விளையாட போகிறோம். மைக் போட்டுக்கோ, மைக் போட்டுக்கோ.
என்ன கேம்?
இன்னைக்கு ஒரு கேம் விளையாட போகிறோம், மைக் போட்டுக்கோ. சீக்கிரம்.
சார்ஜ் போட்டு வச்சுக்க, சுவிட்சை போடாம வச்சிருக்க.
நீ தானே போட்டு போன.
என்ன கேம்?
ம் சரி, அதுக்கு முன்னாடி கேமரா.
நானே விளாக் இருக்கான்னு நினச்சிட்டு இருந்தேன். நீ ஐடியா கொடுத்துருக்க போல. என்ன விளாக்?
இது ஒரு கேம்டா.
கேமா?
ம் சரி, அதுக்கு முன்னாடி நம்ம தனியாக எடுக்க முடியாது, கூப்பிட்டுட்டு வந்துரு தம்பி.
ம் ஆ வெளியே இருக்காங்க, ஒரு நிமிஷம் கூட்டினார்.
கேமுக்குள்ள போயிடலாமா?
ம் கேம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுங்க இன்னும் விளாக்ல கேம் பண்ணதே இல்லை, டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாங்க. கேம் பார்க்கலாம்.
இந்த கேம் நினச்சாலே எனக்கு சிரிப்பாக இருக்கு. பரவாயில்ல, இருக்கட்டும். இந்தா, இந்த கேம் இந்த சீட்டில் தான் இருக்கு.
சரி, லவ் லெட்டருமே கொடுத்துனுக்குற கேம் சீட்டுன்ட்டு. பெட்ரூம் பெட்டு அடியில் பாரு.
ம்
இப்போ வந்து பெட்டு அடியில் பார்த்தா அங்கே ஒரு பேப்பர் இருக்கும்.
ஆ
கடைசியில் ஃப்ரிட்ஜு உள்ள
போ.
காட்டு, பேப்பர் எடுத்துட்டே பாருங்க, காட்டு.
ம்
இங்க பாருங்க, ஃப்ரிட்ஜு உள்ள பாரு, அது காட்டு. இதில் ஏதோ ஒன்று பண்ணுற. ஏ ஃப்ரிட்ஜில் சரி பேப்பர் நினைஞ்சிடாதா?
தெரியலையே. இது இருக்கு, இது இருக்கு.
வாஷிங் மிஷின் உள்ள இன்னும் என்னதான் இருக்கு? வாஷிங் வாஷிங் மிஷின் உள்ள பாருன்னு போட்டிருக்காங்க. அவங்க வாஷிங் மிஷின் போய் பார்ப்போம். இதெல்லாம் வச்சிருக்கப்போ கடைசி வரை பேப்பரில் தான் போயிட்டு இருக்குமா?
இதுலதான் கேமே இருக்கு பாரு.
என்ன கண்டுபிடிக்கணும்னு பார்க்கணுமா?
ஆமா,
மேரேஜ் ஃப்ரேம் பின்னாடி பாரு.
எது மேரேஜ் ஃப்ரேமு? ஆ போய் பாரு, போ
இல்லை ஏதோ பண்ணுறாங்க, என்ன பண்ணுறான்னு தெரில. இல்லை என்னதான் கேமு தெளிவாக சொல்லலாம். என்னதான் கேமு?
பாரு.
எதுவுமே இல்லை.
இந்த சைட் பாரு, பொம்மை கிட்ட பாரு.
எனக்கு என்ன கேம் ஃபர்ஸ்ட் சொல்லு.
கேம்னா கேம் தான், பாரு.
கேம் வந்துட்டு கிஃப்ட் பண்ணுற, எது கிஃப்ட்டு?
பேசாத ரீல்ஸ். வா இங்க வா, ஓபன் பண்ணலாம்.
என்ன கிஃப்ட்டு?
டேஜுக்கு ஓபன் பண்ண.
இந்தா. இது என்ன கிஃப்ட் இது? என்ன இது? ஏய் இரு இரு,
அங்க காட்டு.
உண்மையாவா?
ம் ஹாப்பியாவான்னு பார்த்தா என்ன?
காட்டு.
உனக்கு ஹாப்பி இல்லையா? ஆ
ஹாப்பி தான்.
வேற என்ன?
ஏ ஹாப்பி தான்.
அப்புறம்
எப்போ செக் பண்ண?
காலையில இல்லை, நீ ஹாப்பி இல்லை, எனக்கு தெரியுது. நீ ஹாப்பி இல்லை.
ஹாப்பி தான்.
இல்லை, ஃபர்ஸ்ட் வந்துட்டு தான்.
அம்மாலாம் சொன்னியா? உண்மையிலேயே என்ன சொல்கிறதுன்னு சத்தியமாக தெரில. உண்மையிலே ஹாப்பி தான் எனக்கு.
இல்லை, ஹாப்பி இல்லை.
ஏய் சீரியஸாக எனக்கு ஹாப்பி தான்.
என்ன கேட்குறாங்கன்னா, இது இப்படி தொட்டு பார்த்துட்டு வரைஞ்சி வச்சு எடுத்துட்டு வரியான்னு கேட்குறாங்க.
இல்லை திடீர்னு வந்துட்டு அவள் கேமுன்னு சொன்னான் என்கிட்ட. நானும் சரி கேம் தானே சரி அப்படின்னு நினச்சேன். பார்த்தா நீ பார்க்க கேம் மாரி அங்கே தெரியுதுங்க. நான் எனக்கு திடீர்னு இது பார்த்தோன்னே என்ன பேசுறதுனே தெரிய மாட்டேங்குது. ஹாப்பியாக விட்டால மைண்ட் அப்படியே பிளாங்க் ஆயிடுச்சு எனக்கு. கிட்ட ஹாப்பியாக ஹாப்பியாக பேசுறதா இப்போ கூட என்ன பேசுறது தெரில.
ஆக்சுவலாக என்ன விஷயம் நான் வந்து சொல்கிறேன், டாம்க்கு வந்து இப்போதைக்கு பிளான் கிடையாது. கொஞ்சம் ஃப்யூச்சர் எப்படி சொல்கிறதுனா, இன்னும் கொஞ்சம் செட்டில் ஆகலாம், இன்னும் கொஞ்சம் இது பண்ணலாம் அப்படின்ற டாம் வந்து மைண்ட் செட்டில் தான் இருந்தாங்க. ஆனால் நம்ம கடவுள், நான் எடை ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், கடை கடவுள் எப்போ கொடுக்குறாரோ அதை அப்போ ஏற்றுக்கணுன்ட்டு. அது எங்களுக்கு இப்போ கொடுத்துருந்தாங்க. டாம்க்கு அப்படி காமிச்சோடனே செம ஷாக்கு, என்னடா பண்ணுறது என்னடா அப்படின்ட்டு. ஆனால் அவங்க ரியலைஸ் பண்ணிட்டு இப்போ ஹாப்பி ஆகிட்டாங்க.
இல்லை உண்மையிலேயே எனக்கு ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. எனக்கு இது பார்க்கும்போது உள்ளுக்குள்ளே வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது. இப்போ இதுக்கு மேலே நான் வந்துட்டு ஒரு எப்படி சொல்ல குடும்பம் அந்த ஒரு கமிட்மெண்ட்டு
ஆ அவங்க மைண்டில் டக்குன்னு என்ன வந்துச்சுன்னா, இதுக்கப்புறம் ஓடணுமே, இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அசால்ட்டாக இருக்கக்கூடாது அப்படின்றத அவங்க மைண்டில் வந்து.
அந்த ஒரு மைண்டு தான் எனக்கு வந்துச்சு தவிர இது பார்த்தவொடனே எனக்கு ஹாப்பி தான். நான் ஏன்னா அடுத்தது அடுத்தது நம்ம போகணும் இல்லையா ஸ்டெப்லாம். ஸோ
இவங்களுக்கு இன்னொரு பக்கம் என்னன்னா, இதனால நான் ரொம்ப கஷ்டப்பட போறேன் அப்படின்றதான் இவங்க மனசு ஃபுல்லாக இருக்கு. எனக்கு நல்லா தெரியும் இவங்க மனசு. ஏன்னா அதுக்காக தான் அவங்க டைம் இன்னும் எடுத்தது.
ஏன்னா நார்மலாக ஒரு உடம்பு சரியில்லைன்னா வந்து தாங்க மாட்டா. ஸோ இந்த விஷயம்லாம் பார்த்தோன்னே இப்போ இதில் வாமிட் அப்புறம் வந்து தலை என்ன கேர் ஆகுமா எல்லாமே இருக்கணும்னு எனக்கு
எல்லாம் இருக்கு. ஆஹ் அது வந்து அதனால தான் இவங்க இன்னும் டைம் எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் என்கிட்ட சொன்னாங்க. நான் தாங்க மாட்டேன்றதுனால தான் டைம் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு சொன்னாங்க. என்ன சொல்றது தெரியல. ஆனால் ஆக்சுவலாக நான் இப்பயும் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு கார்டில் இது எத்தனை பேருக்கு இந்த பாக்கியம் கிடச்சிருக்குமோ எனக்கு தெரியல. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கார்டு வாங்கி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணி ஃபஸ்ட்டு இதுலேயே எனக்கு கிடச்சது வந்து பெரிய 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 விஷயம். நான் நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன், ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுக்கு நடுவில் கடவுள் எங்களுக்கு இவ்வளோ அழகான ஒரு விஷயம் கொடுத்துருக்கு.
நான் ரொம்ப நாள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எனக்கு கமெண்டில் ஜெரி அக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களா அப்படின்ட்டு.
கரெக்டாக ஒன் இயர் கழிச்சு எங்களுக்கு நல்ல நியூஸ். வீட்டிலலாம் போய் சொல்லுவோம். அதை வந்து இப்போ சொல்ல மாட்டோம். நாங்கள் போயிட்டு டாக்டர் கிட்டலாம் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கெலாம் சொல்லுவோம். டாக்டர் கிட்ட போய் கன்ஃபார்ம் பண்ணுறது எல்லாமே நான் உங்கள் கூட நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஏய், இதெல்லாம் நீ தான் பண்ணணும்.
இல்லை இல்லை ஓகே நீ பேசு. எனக்கு இப்போ இந்த அடுத்த நெக்ஸ்ட் விளாகில் வந்து கொஞ்சம் நான் பூஸ்டப்பாக பேசுகிறேன்.
ஆக்சுவலாக அவங்களுக்கு மைண்டு ஃபுல்லாக நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்ட்டு அதுக்குள்ளே போயிட்டாங்க. ஏன்னா இவங்க கேரக்டர் அதுதான், ஃப்யூச்சர் பற்றி யோசிக்கிற கேரக்டர். நான் வந்து ப்ரெசென்ட்டில் நடக்காத ஹாப்பியாக எடுத்துப்பேன், இவங்க ஃப்யூச்சரில் நடக்கிறத பற்றி யோசிச்சுட்டே இருப்பாங்க.
அது என்னால் வெளியே காமிச்சிக்க முடியல அந்த சந்தோஷத்தை.
இனி
உள்ளுக்குள்ளே சந்தோஷமாக இருக்குது. அடுத்தது நான் என்ன பண்ணணும் அப்படின்னு மட்டும் தான் என் மைண்டில் ஓடிட்டு இருக்கு இப்போது.
எங் எங்களுக்கு வந்து அடுத்தடுத்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்லாம் ஒன்றுமே தெரியாது. இனிமேல் தான் போய் டாக்டரை பார்த்து
கன்சல்ட் பண்ணிட்டு கன்ஃபார்மாக இல்லை சில சில கிட்டு வந்துட்டு ப்ராப்ளமாக இருக்கு இல்லையா, எனக்கு இது நான் உண்மையாக இருக்கும்னு.
ஆ நாங்கள் டாக்டர் போய் கன்ஃபார்ம் பண்ணிட்டக்கப்புறம் தான் இந்த இப்போ எடுக்கிற வீடியோவே போஸ்ட் பண்ணுவோம். அதுவும் இல்லாமல் த்ரீ மந்த் ஆனக்கப்புறம் தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுவோம். இன்னும் த்ரீ மந்த் ஆகலை, இப்போ தானே கன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். த்ரீ மந்த் ஆனக்கப்புறம் தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுவோம். இன்னும் எவ்வளோ நாள் கழிச்சு பண்ணுவோம்னு தெரியல. ஏன்னா இதுக்கப்புறம் தான் எத்தனை நாள் அப்படின்ட்டு சொல்லுவாங்க டாக்டரு. என்னடா ஹாப்பியா இல்லையாடா?
ஏய் சீரியஸில் எனக்கு எதாவது சொல்கிறல, உண்மையாக எனக்கு ஹாப்பியாக ரிவீல் பண்ண முடியல.
ஆக்சுவலாக டாம்க்கு வந்து ஆ இது வந்து திடீர்னு சொன்னோன்னே அவங்களுக்கு எப்படி அதுக்கு ரியாக்ட் பண்ணணும்னு தெரியல.
ஓகே தான், எனக்கு ஹாப்பி தான். இல்லை நான் வந்து சேடுன்னு சொல்ல மாட்டேன், பார்ப்போம்.
இன்னும் த்ரீ மந்த்ஸ் வெயிட் பண்ணுங்க, அதுக்கு தான் இந்த வீடியோ வரும். அப்புறம் டாக்டர் கிட்ட போய் கன்ஃபார்ம் பண்ணுறது, ஃபேமிலி கிட்ட போய் காட்டுறது, எல்லாத்தையுமே அதில் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் விளாகில் வந்து கொஞ்சம் ஹாப்பி மூமெண்ட்டாக பேசுகிறேன். இது வந்து கொஞ்சம் ஜெரிக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுற வேலை இருக்குது. என்னென்னா இதெல்லாம் இல்லை, நார்மலாக ஓகே. இது வந்து பர்சனலாக உங்ககிட்ட டப்புன்னு சந்தோஷப்பட முடியல.
நெக்ஸ்ட்
பர்சனலாக விட சந்தோஷம் நிறைய விஷயம் இருக்குது.
டக்குன்னு நம்பவே இல்லை, என்ன உண்மையே நம்பலை. எடுத்த உடனே என்னை நம்பவே இல்லை. என்ன நீ வரைஞ்சு எடுத்துன்னு வந்திருக்கியான்ட்டு நடுவுலலாம் அழிச்சு பார்க்குறாங்க. சரி, நம்ம வந்து டாக்டர் கிட்ட கன்ஃபார்ம் பண்ணாதான் நம்மளுக்கு உண்மை என்னன்னு தெரியும்.
இல்லை
நம்ம அதை பார்த்துக்கலாம்.
சரி, நம்ம நெக்ஸ்ட் விளாகில் வந்து டாக்டரை பார்ப்போம்.
கேம் நல்லா இருந்துச்சா?
ஓகேவா? நீ வேற கம்மு, நீ கேமுன்னு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாங்க. சரி ஓகே, டிஃப்ரெண்ட்டாக வந்து அத்த விளாக் கண்டினியூ பண்ண பிளான் போடுறா போல, இதுமாதிரி கேமிங்காக போகலாம் அப்படின்னா நான் மைண்ட் செட் வச்சுருந்தேன். ஆனால் இந்த மாதிரி இருக்குன்னு யோசிச்சு பார்க்கவே இல்லை.
சீரியஸாக செம்ம டார்க்காக இருக்குது. நான் கிளிப்ஸ் நிறைய போடுறேன் பாருங்க. டக்குன்னு கொஞ்ச நேரம் ஒயிட் ஒரு டா ஒரு கோடு வந்தது, ஒரு கோடு லைட்டாக இருந்தது. கொஞ்ச நேரம் ஃபியூ மினிட்ஸ் விட்டு பார்க்குறேன், செம்ம டார்க்காக இருந்துச்சு.
உங்க ஹாப்பியா?
எனக்கு செம்ம ஹாப்பிடா.
ம் ஃபஸ்ட்டு வாரிசு இல்லையா? உண்மையிலே வந்து எங்கள் அப்பா எங்கள் அம்மா வீட்டில் சொன்னால் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அதெல்லாம் நெக்ஸ்ட் விளாகில் வந்துட்டு கண்டிப்பாக போகிறேன்.
ம்
உண்மையில் நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி தான். என்னால் டக்குன்னு வெளியே என்னால் காமிக்க முடியல. நெக்ஸ்ட் விளாகில் வந்துட்டு என்னோட மனசில் என்ன இருக்குன்னு எல்லாமே நான் டக்கு டக்குன்னு சொல்கிறேன். இப்போ வந்து நான் ஜெரிக்கிட்ட கொஞ்சம் பர்சனலாக பேசுகிற வேலை நிறைய இருக்குது.
அதுக்கு vlog முடிச்சுக்கலாம்.
அதுக்கு முன்னாடி வந்துட்டு ஓகே, நம்ம நெக்ஸ்ட் விளாக் வந்து டாக்டரை பார்த்துட்டு பார்க்கலாம். ஓகே,
அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த மூமெண்ட் ரொம்ப பிடிச்சதுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் உங்களோட இந்த மாதிரி மூமெண்ட்ஸ்லாம் என் கூட ஷேர் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காம அந்த பில் ஆக்கினா டங்குன்னு தட்டுங்க. பாய்.